அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறத முழுசா அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது செய்தித்தாளில் வெளியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வி செயல்பாடு குறித்து நிறை குறை தெரிவிப்பது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் செயல்பாடுகள் குறித்து எவ்வித சமரசமும் இல்லாமல் நிறை குறைகளை தெரிவிக்க வேண்டும் என பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கு துறையினுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் செவ்வாய்க்கிழமை வந்து நடந்திருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்தை சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கான கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள கிடைத்த வாய்ப்பாக கருதணும். பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழே 7500 கோடி மதிப்பீட்டில் அரசு பள்ளிகளில் 18,000 வகுப்பறைகள் கட்டப்பட உள்ளது. இதற்கான பணிகள் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. இது போன்று தங்கள் பகுதிகளில் நடைபெறும் பள்ளி கல்வித்துறையின் கட்டுமான பணிகள், செயல் திட்டங்களை பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உடனுக்குடன் நேரில் சென்று பார்வையிடுவது அவசியம் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அது குறித்து ஆய்வு செய்து நிறை குறைகள் இருந்தால் அது குறித்து எவ்வித சமரசமும் இல்லாமல் துறையின் அமைச்சரான எனது கவனத்துக்கே நீங்கள் எனது கவனத்துக்கோ அல்லது அதிகாரிகள் அல்லது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைமைக்கோ நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அறிக்கை சமர்ப்பிக்க அடுத்த முறை கூட்டத்துக்கு வரும்போது ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களுக்கு மக்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பு, பிரச்சனைகள் இருந்தால் செயல்பட வேண்டிய மாற்றங்கள், கல்வி மேம்பாட்டுக்கான புதிய யோசனைகள் குறித்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவற்றை ஒரு அறிக்கை மாதிரி தயார் பண்ணி சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதுதான் அரசு பள்ளிகளோட தரத்தை மேலும் வலுப்படுத்த உதவும் சொல்லியிருக்காரு. மாநிலத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் உள்ள பள்ளிகளுக்கு நான் மட்டும் சென்று ஆய்வு செய்வதால் போதாது, களத்தில் இருக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் தங்களுக்கான பொறுப்புகளை உணர்ந்து பாடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் தீர்மானங்கள் விவரம் என்னன்னு பார்த்தோன்னா, முன்னதாக தமிழக பள்ளி கல்விக்கான நிதியை வந்து மத்திய அரசு வந்து மறுத்த நிலையில் அதை மாநில அரசு சார்பில் ஒதுக்கீடு செஞ்சுருந்தாங்க. மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை விடுத்து இருமொழி கொள்கையை செயல்படுத்துவோம் என அறிவித்தது ஆகியவற்றுக்காக தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பது, கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை தொடங்கி தற்போது வரை 1.30 லட்சம் குழந்தைகளை சேர்க்க காரணமாக இருந்த ஆசிரியர்கள், கல்வித்துறை அதிகாரிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் வந்து கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பூண்டி கலைவாணன், சிவிஎம்பி எழிலரசன், பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளர் பி சந்திரமோகன், இயக்குனர் எஸ் கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் பூ ஆனா ரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.